நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இந்த அன்பான தேவ பிள்ளைகளே, ரொம்ப துக்கமா இருக்கீங்களா? ரொம்ப கவலையா இருக்கீங்களா? சில காரியங்கள் இது ஒரு மாற்றமே இல்லாம போய் கொண்டிருக்குதா? என்ன பண்ணனே எனக்கு தெரியல. மனசுக்குள்ள ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கிறேன், ரொம்ப குழப்பத்துல இருக்கேங்க. என்னால சந்தோஷமா இருக்கவே முடியல. ஏன்னா எனக்கு நான் செத்து போயிருவேணும்னு நான் நினைக்கிறேன். என் வாழ்க்கையை நான் பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ போய்கிட்டு இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா என்னால இந்த உலகத்துல உயிரோடு இருக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம்லாம் எனக்கு வருது. ஏன்னா என் சூழ்நிலை அப்படி இருக்குதுன்னு சொல்லி பல நேரங்கள்ல நீங்க இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்க தள்ளப்பட்டிருக்கலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எப்பேற்பட்ட நிலை வந்தாலும் கர்த்தர் உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். எஸ்தருக்கு எழுதின சரித்திர புத்தகம் 8ஆம் அதிகாரம் 16வது வார்த்தை இப்படியாக சொல்லப்படுகிறது: யூதருக்கு வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உண்டாயிற்று. இது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தெரியுமா? யூதரை கொல்றதுக்கு நாள் குறிச்சாச்சு, நேரம் குறிச்சாச்சு, எல்லா நாடுகளுக்கும் சொல்லி அனுப்பியாச்சு, எல்லா தேசத்துல கூடிய யூதர்கள் எல்லாம் சாகணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கப்பட்டாயிடுச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவங்க இருதயம் எவ்வளவு பதட்டப்பட்டிருக்கும். நாளைக்கு நீங்க சாக போறீங்கன்னு சொன்னா எப்படி சந்தோஷமா இருப்பீங்களா? இன்னைக்கு எப்படி துக்கத்தோடு கூட இருக்கீங்களோ அதே மாதிரி தானே துக்கத்தோடு இருப்பீங்க. இன்னைக்கு அதே ஒரு சூழ்நிலை இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் பேசுகிறாரு. உங்க வாழ்க்கையில கர்த்தர் என்ன செய்ய போறார் தெரியுமா? மகிழ்ச்சி உண்டாக போகிறது, வெளிச்சம் உண்டாக போறது, கனம் உண்டாக போறது, களிப்பு உண்டாக போறது, ஆனந்த களிப்பு. கர்த்தர் யூதருக்கு அதை செய்தார். காரியத்தை கர்த்தர் மாறுதலா மாற்றினார். அதே தேவன் இன்றைக்கும் அவர் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். உங்க சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் பயப்படவே பயப்படாதீங்க. அந்த சூழ்நிலைகளை மாற்றி தலைகீழாக மாற்றி அற்புதம் செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். நீங்க இப்ப துக்கத்தோடு இருக்கீங்களா? உங்க துக்கத்தை கர்த்தர் சந்தோஷமா மாற்றுவார். இன்னைக்கு ரொம்ப பிரச்சனையோடு கூட இருக்கீங்களா? விடுதலையான ஒரு மானாக நீங்கள் சுற்றித் திரிய போகிறீர்கள். இன்னைக்கு தேவையோடு இருக்கீங்களா? எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்தித்து அற்புதமா நடத்துவார். ஏதோ ஒரு காரியத்தை நான் செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு பெரிய குழப்பத்தோடு கூட இருக்கீங்களா? தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்வதற்காக முழங்கால் பட்டு ஜெபிக்கிற அந்த ஜெபத்துக்கு கர்த்தர் இன்றைக்கு பதில் கொடுப்பார். ஆமென். ஒரு விதமான காரியம் எனக்கு நடந்தா நன்றாக இருக்குமே என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா? அந்த காரியத்தை இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்காக செய்து முடிப்பார். பயப்படவே பயப்படாதீங்க. கர்த்தர் உங்க சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் இன்றைக்கு தலைகீழாக மாற்றி போட்டு உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். எதிர்பார்ப்போடு காத்திருங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்க சூழ்நிலை எல்லாவற்றையும் மாற்றி சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்ப போகிறார். உங்களுக்கு நாள் குறிச்சிருந்தவன் டாக்டரா இருக்கலாம், மந்திரவாதியா இருக்கலாம், யாராக இருக்கலாம், உங்க சத்துருவா இருக்கலாம், உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களா இருக்கலாம், அவ்வளவுதான் உங்க வேலை முடிஞ்சதுன்னு அவங்க உங்களுக்கு நாளை குறிச்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் இன்னைக்கு உங்க வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார். ஒரு சந்தோஷத்தை கொடுக்க, ஒரு மகிழ்ச்சியை கொடுக்க, ஒரு விடுதலையை கொடுக்க, ஒரு மன நிம்மதியை கொடுக்க, உங்க தேவைகளை சந்திக்க, உங்களுக்கு நல்ல ஒரு ஜாப் கொடுக்க கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு உதவி செய்வாராக. விசுவாசத்தோடு காத்திருங்கள். உங்க துக்கங்கள் எல்லாம் மறைந்து இன்றைக்கு ஆனந்த களிப்பும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு நதி போல புறப்பட்டு வருவதாக. God bless you.